ஹே காய்ஸ், நம்ம இந்த வருஷம் ladhak ride கிளம்பியாச்சு. அட்டகாசமான ஒரு ladhak பயணம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிச்சாச்சு. நம்ம கூட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கேஆர்எஃப் நம்ம கூட வராங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவுனால நான் நிறைய கேஆர்எஃப் வந்து Ladhak கூட்டு போயிட்டுருக்கேன். இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துட்ருக்கிற நம்ம கேஆர்எஃப் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி. தூத்துக்குடி மாநகராட்சி அன்புடன் வரவேற்கலைங்க, என்னை வழி அனுப்புது. ஆமாம், அப்படியே போயிட்டு ladhak போயிட்டு சக்ஸஸ் பண்ணிட்டு வாடா மோனே அப்படின்னு சொல்லி வழி அனுப்புது. எதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிரேட்டாவில் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், Kayal Rider Ladakh போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்மளுடைய கிரேட்டா, நம்ம கோட் பெற டைரக்டர் வெங்கட் பிரபுடைய கோ கோட்டு வண்டியில் நான் வந்து அட்வென்ச்சர் பயணமாக ladhak போகிறேங்க. காயல் ரைடர்னு இந்த பக்கத்தில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற ஐடியாவே நம்ம கேஆர்எஃப் தான் கொடுத்தாங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு இல்லாமல் நம்ம எங்கேயும் போக முடியாது. எங்கே போனாலும் நம்ம தமிழ்நாடு தான் நமக்கு அடையாளம். அதையும் போட்டிருக்கேன். அதே மாதிரி காயல் ரைடர் ஸ்டிக்கரை ஒரு கியூஆர் கோடில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தமிழ்நாடு டு Ladhak இங்கிலீஷில் போட்டிருக்கேன். ஆமாம், இது வந்து நம்ம தமிழ்நாட்டை தாண்டதுக்கப்புறம் தமிழ் ஒருக்கில் தெரியாத பற்றியில், அதனால எல்லா மக்களுக்கும் தெரியறதுக்காக ஆங்கிலத்தை சேர்த்துருக்கேன். Ride to Umlingla K R F ride two thousand twenty five. யாரெல்லாம் எக்ஸைட்டடாக இருக்கீங்க சொல்லுங்க சொல்லுங்க. அடடா, கீழே ஒரு விங்ஸ் வேற, Kayal Rider அட்வென்ச்சர். புது லோகோ எப்படி இருக்கு நம்ம சேனலுக்கு சொல்லுங்க. அதே மாதிரி தான் இங்கே தமிழ்நாடு, அதே மாதிரி Kayal Rider. காயல் ரைடரில் பாருங்க, Kayal Rider என்ன வேகமாக வண்டியை ஓட்டுறாரப்பா, காரை பைக்கை ஓட்டுறாரு. அதுலேயும் இதே மாதிரி இதில் காயல் ரைடர்னு போட்டிருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம பைக்கில் நம்ம வேற லெவலில் ரைடு போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா உண்மையில் ladhak அப்படிங்கிறது பல பேருக்கு கனவாக இருக்குது. அந்த கனவை என் மூலமாக நிறைய பேர் ப அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் நானும் சேர்ந்து திருப்பி திருப்பி அகைன் அகைன் போயிட்டுருக்கேன். இந்த தடவை நான் ladhak போகிறது நாலாவது முறை. மூணு தடவை போயிட்டேன். ஒரு வாட்டி தண்டர்பேடு, இன்னொரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கரும்புலி, மூணாவது வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஎம்டபிள்யூ, நாலாவது வாட்டி நம்மளுடைய கிரேட்டா. கிரேட்டாவுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும் சொல்லுங்கள். அப்பா செம்ம எக்ஸைட்டடாக இருக்குங்க உண்மையில, ரொம்ப ஹாப்பி. இந்த ரைடு வந்து கண்டிப்பாக உங்களால் தான் முடிஞ்சுது. இந்த ரைடு வந்து நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு ரொம்ப லேட்டாக தான் போட்டேன். அப்படியுமே உங்களுக்கு உங்கள் மூலமாக நிறைய சப்போர்ட் எனக்கு கிடைச்சிது. அந்த சப்போர்ட்டில் நிறைய என்கொயரிஸு, நிறைய திட்டமிடுதல்கள். ஆனால் நிறைய திட்டமிடுதல்களில் நிறைய பேரால் வர முடியல பார்த்துருக்கேன். ஸோ அதனால் இருங்க இருங்க நான் நட்ட நடு ரோட்டுக்கு போயிடுறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பேர், அதாவது இந்த வருஷம் வந்து ரொம்ப அதிகம் பேரையும் நானும் இப்போ செலக்ட் பண்ணலை. ஓரளவு நான் நிறைய பேரை ஸ்கிப் பண்ணிவிட்டு, ஸோ அதெல்லாமே நம்மளே வந்து செலக்ட் பண்ணி அவங்களால முடியுமா முடியாதான்னு கொஞ்சம் சின்ன சின்ன டெஸ்ட்லாம் வச்சு, அதாவது ஃபோனில் தான் ஃபோனில் டெஸ்ட் வச்சு அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆனவங்களை மட்டும் நான் கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ நம்மளுடைய கிரேட்டா வேறு லெவலில் நம்ம க தூத்துக்குடி மாநகராட்சியிலேருந்து ஆரம்பித்து அங்கே போக போகுது, எங்கே லடாக்கை நோக்கி போக போகுது, இமயமலையில் கொடி நாட்டிட்டு வரப்போகுது. இந்த ரைடில் நான் வந்து இப்போ சோலோவாக போகிறேன். ஆனால் போ திருச்சிக்கு போனதுக்கப்புறம் நம்ம கூட ரெண்டு இன்னும் ரெண்டு கேஆர்எஃப் வராங்க. அதுலேயும் ஒருத்தர் வந்து போன வருஷமே நம்ம கூட ல ladhak வந்தவர், அதுவும் காரில் வந்தவர். ஸோ யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, அது அப்படியே கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம திருச்சி டக்குன்னு போயிடுவோம். இப்போ நான் என்னுடைய காக்பிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோ அருமையாக நான் செட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, இந்த தான் நம்மளுடைய காக்பிட். இதில் மேப்பு வந்து என்னுடைய எம்ஐ ஃபோனில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் அப்லோடு, இன்ஸ்டாகிராம் அப்லோடு, இப்போ கூட பாருங்க ஒரு வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஒன்று வச்சிருக்கேன். அப்புறம் இதில் வந்து ஒரு ஃபோனு, இப்போ எனக்கு கால் அட்டன் பண்ணுறதுக்கு எல்லாமே இதில் ஒரு இது எல்லாமே ஸ்பைசனோடது நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. அதேமாதிரி படம் பார்க்கணும், இன்னும் மேப் போடணும் அப்படின்னாச்சுன்னா இந்த இடத்துல போட்டுக்கலாம். இதுவே டவரோட நெட்ஒர்க்கோட இருக்குது பார்த்துடுங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே இது ஆண்ட்ராய்டு செட்டு. ஸோ இதுதான் என்னுடைய காக்பிட்டு. பின்னாடி ஃப்ரீயாக இருக்குது, ரெண்டு பேர் வரலாம். பட் இங்கே ஒருத்தர், ஆனால் நாங்கள் மொத்தம் மூணு பேர் தான் போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேருமே நல்ல பக் பக்காவாக ட்ரைவ் பண்ணுறவங்க, அதாவது வண்டி காரை ஓட்டுறவங்க, அதனால பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடி அழகாக ஒரு பாசிட்டிவ் வைப்போடு போகணும் இல்லைங்க. இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மதத்துக்கையும் சம்மந்தப்படுத்துறது கிடையாது. இமயா இமாலயாஸில் வந்து லடாக்கி பீப்புள் யூஸ் பண்ணுறது, இமாலயாஸுக்கு இமயமலை ஜனங்கள் யூஸ் பண்ணுறதுன்னு வைங்களேன். ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு மந்திரம் சொல்லு மாதிரி சொல்லுவாங்க. அந்த மந்திர சொல் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. எனக்கு நல்லது தா கடவுளே, என்னை இப்போ அடுத்தவனை க கெடுத்து விடு கடவுளே, எனக்கு நல்ல வேலையை தா கடவுளேன்னு வேண்டுறது, கடவுள்கிட்ட பிச்சை எடுக்கிற வேலையே கிடையாது நீங்களேன். இது பூராவே பாசிட்டிவ் வைப்ஸு. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற வரைக்கும் பாசிட்டிவாக வாழணுங்கிறக்காக. ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம கா கார் முன்னாடி போட்டிருக்கேன். அதனால இப்போ இதுக்கு வந்து கண்ணாடியில் மறைக்குது, கொஞ்சம் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டும். ஒரு ரெண்டு மூணு க இதை மட்டும் எடுத்து அந்த பக்கம் மாற்றி கட்டணும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி அவசரத்தில் கட்டினதுனால. ப்ளஸ் ரெண்டு முக்கியமான ஒரு வே விஷயம் என்னென்னா, டேஷ்போர்டு கேமரா, டேஷ் கேம்னு சொல்லுவீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் செட் பண்ணியிருக்கேன். இந்த பற்றில நல்லா அழகாக ரோடு தெரியுதா? அந்த வண்டி கார் போகிறதுலாம் லாரி போகிறதுலாம் பக்கவாக தெரியுதா? நமக்கு வந்து டேஷ் கேம் ரொம்ப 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 முக்கியமாக பட்டுச்சு இந்த ரைடில், இந்த ட்ரிப்பில். ஏன்னா நம்ம வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ரோட்டில் போகிறோம், என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம கோப்ரோ இருக்கும்போது கோப்ரோ டக்குன்னு ஆன் பண்ணிடுவோம், அதாவது பைக்கில் போகும்போது. ஆனால் இப்போ காரில் இந்த மாதிரி ஒரு விஷயம் வேணுமே அப்படின்னும் போது டேஷ் கேம் தோணுச்சு. அப்போ நல்ல டேஷ் கேமாக வாங்கணும், சும்மா கச்சம்ச்சன்னு எல்லா மார்க்கெட்டில் எல்லா டேஷ் கேமும் வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தேடும்போது தான் நம்ம ஃப்ளீட் ட்ராக் ஆல்ரெடி நான் என் பைக்கில் வந்து ஜிபிஎஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஜிபிஎஸ் உடைய கம்பெனி ஃப்ளீட் ட்ராக்கு, அவங்கக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருந்துச்சு. அந்த ப்ராடக்டை கேட்டேன். ஃபோர் கே ரெசல்யூஷனில் செம்ம குவாலிட்டியாக ஒரு கே கேமரா இருந்துச்சுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப் மூலமாக ஒர்க் ஆச்சு. அது ஆப்பில் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டோம்னா அது மூலமாக நம்மளுடைய ஃபுட்டேஜ்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் இன்னொரு பெரிய விஷயம், அது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆனில் இருக்கும். அது பேட்ரி லைனில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சார்ஜிங் பாய் போர்ட்டில் கொடுக்கல, பேட்ரி லைன் அதாவது ஃபியூஸில் லைனில் கொடுத்துருக்காங்க. அந்த எல்லாமே நம்ம அதில் ஒரு ஒரு விலை விலையாக நான் வந்து இப்போ க கடையில் கொடுத்து பண்ணிட்டேன். அந்த மாதிரி பண்ணின உடனே என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா, நம்ம இப்போ இன்ஜினை ஆன் பண்ண ஆஃப் பண்ணால் கூட நமக்கு வந்து அந்த பேட்ரி அந்த இது வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் அலர்ட்டாக இருக்கும், சைலண்ட் மோடில் வேலை செய்யும். சைலண்டில் மோடில் வேலை செஞ்சு யாராவது நம்ம காரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, திறக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னும் போது அலர்ட் ஆகிக்கிட்டு அது யார் வராங்கிறத டைம் லேப்ஸில் எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அது நம்ம அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம அந்த ஃபுட்டேஜை போட்டு பார்த்துக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு பார்க்கிங் அவல சர்வேலன்ஸ் மாதிரி அது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. போக போக அந்த டேஷ்கேமில் உள்ள ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே சொல்கிறேன். நான் எப்படி இருக்குங்கிறதையும் இந்த இந்த பாருங்க, இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். இப்போ நல்ல குவாலிட்டிங்க, ஃபோர் கே குவாலிட்டி, நல்ல வியூ. ஃபோர் வே லைனையே கூட அந்த எண்டுலேருந்து இந்த ரெண்டு வரைக்கும் ஃபோர் வே லைனை அப்படியே கவர் பண்ணுது. அதேமாதிரி பேக் கேமராவும் இருக்குது, இதில் பேக் கேமரா இருக்குது, பேக் கேமராயும் நான் போட்டிருக்கேன். அது ஒன் எயிட்டி பிக்சலில் எடுக்குது, அதுவுமே கூட நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க, ரொம்ப வைடாக தெரியுது. நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் எனக்கு கிடைச்சது, ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு யாருக்கும் வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணிக்கிடுங்க. உண்மையில ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. போக போக நம்மளுடைய வீடியோவிலையும் நிறைய ஃபுட்டேஜ் நான் டேஷ்கேம் ஃபுட்டேஜ் போடுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு போட்டிருக்கேன் தூத்துக்குடி மக்ரூன்ஸ். இப்போ கொஞ்சம் இந்த கடை ஃபேவரேட் நமக்கு, அப்பப்போ வரும்போதெல்லாம் இங்கே நிறுத்திடுறேன் பார்த்துடுங்க. நிறுத்தினேன், செம வைபாக இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து நம்ம ப காரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைவேல விட்டுருக்கோம். ஃபோர் வே லைனுக்கு இப்போ தான் ஏறி இருக்கேன். இப்போ டோல்கேட் தாண்டி நிற்கிறேன். அப்போது இந்த ஹைவேல இருந்து பார்க்க ஆரம்பிச்சு மேலே இருக்கிற காஷ்மீர் வரைக்கும் இதே ஃபோர் வேல போக போகிறோம். நம்ம கார் அங்கங்கே ஜம்முன்னு பந்தாவாக நிற்க போகுது. நம்மளுடைய பாண்டியா, ஆமாம் நான் பாண்டியான்னு பேர் வச்சிட்டேங்க, பாண்டி நாட்டு காரு. ஸோ அதனால் பாண்டியான்னு பேர் வச்சுட்டேன். வேற லெவலில் வைப்பாக இருக்க போகுதுங்க இந்த ரைடு. அடுத்தது வழக்கமான பெட்ரோல் போடுற இடம். இதுவும் வந்து தூத்துக்குடியில் எல்லாம் முடிச்சிருவேன். இங்கேருந்து ஆரம்பிக்கிறது எல்லாமே எனக்கு கொஞ்சம் மெமரியாக இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன் பார்த்துக்கங்க. இதெல்லாம் போட்டுட்ருக்கேன் உங்ககிட்ட. ஐயா கொஞ்சம் ஏ டீசல் தானே என்னை வண்டி பாருங்கள், அந்த பெட்ரோல் காரு டி அந்த பக்கம் போவேன் நான். ஆனால் இப்போ டீசல் காரில் வந்திருக்கேன், அது கூட தெரியாமல் இப்போ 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 பெட்ரோல் இடத்துக்கு போயிட்டுருக்கேன். இப்போ டீசல் ஏரியா அங்கே இருக்குண்ணே. அண்ணா ஃபுல்ண்ணே ஃபுல்லு. வணக்கம் வேற சொல்லல, இவ்வளோ நாள் சொல்லலை. சரிண்ணே, ரொம்ப நன்றி. போடுங்க. ரெகுலராக வருவோம்ல, அதான் ஒரு நாளும் பண்ணது இல்லையா, திடீர்னு பண்ணுறீங்களா, ஆச்சரியமா பண்ண சொல்லிட்டாங்க. Right, okay.
இருந்தாலும் வயசில் பெரிய ஆள் நம்மளை வணக்கம் சொல் வணக்கம் சொல்கிற பிரச்சனை இல்லை, கை கூப்புறது தவ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ரைட் ஓகே. ஃபுல் டேங்க்ண்ணே. ஆமாம் ஓகே கைஸ், நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு, அதாவது ஐம்பது லிட்ரு ரவுண்டாக நம்ம பாண்டியா குடிச்சிருக்காப்புல. இன்னும் எத்தனை லிட்ரு குடிக்க போகிறாரோ, டன்னு கணக்கில் குடிப்பார், லிட்ரு கணக்கில். சரி குடிக்கட்டும் குடிக்கட்டும், குடிச்சிட்டு நம்ம சேஃபாக உம்லிங்களா கொண்டு வந்து சேர்க்கட்டும். பாண்டியா புது பேர் வச்சாச்சு, மக்கள்கிட்ட கேட்குறதுக்கு முன்னாடி நானே பேர் வச்சிட்டேன் பார்த்துருங்க. பாண்டியா அழகாக போக போகிறாரு. அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. ரைட் ஓகே, இங்கேருந்து கிளம்புவோம். நான் மட்டும்தான் இங்கேருந்து திருச்சி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் சேர்ந்துருவாங்க. அது வரைக்கும் நம்ம ராஜா தனிக்காட்டு ராஜா மாதிரி போயிட்டே இருக்கலாம். இது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் வண்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கியர் வண்டியில் Ladhak மலை ஏறினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் வண்டியில் ஏறுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் எனக்கு மேனுவலாக இருக்குது, அதனால் பிரச்சனை கிடையாது பார்த்துடுங்க. மேனுவல் இந்த டிரைவ் மோட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதனால் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பாண்டியா கிட்ட ஒரு வித்தியாசத்தை நான் உணர்ந்தேங்க. என்னென்னா, வழக்கமாக ஒரு சொங்கி மாதிரி தான் வண்டி போவோம். இந்த ஹைவே வந்தாலாம் பார்த்தீங்கன்னா நான் அழுத்தினா தான் நூற்றி இருபது வருவான். இப்போ நான் அழுத்தாமே நூறு நூற்றி இருபதும் போய்கிட்டு இருக்கான் பார்த்துடுங்க. எப்படின்னே தெரில, ஒரு உற்சாகம் அவனுக்கும் வந்துட்டா. என்னைய கொண்டு ஓனர் வர, இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர் ரொம்ப மோசம், சென்னைக்குள்ளேயே ஓட்டிகிட்டு இருந்தார். யார் தெரியுதா? வெங்கட் பிரபு. அந்த அண்ணன் வந்து சென்னைக்குள்ளேயே தான் ஓட்டிகிட்டு இருந்திருக்காப்புல. ஷூட்டிங் போகணும் அப்படின்னா அவங்க கம்பெனி கார் வந்துட போகுது, அதாவது ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து கார் வந்துட போகுது. அப்போ அதுக்கு வேலையே இல்லை, சென்னைக்குள்ளேயே போய்கிட்டு பார்ட்டி கீட்டி போகிறதுக்கு தான் அப்படியே வச்சுருந்தாப்புல. ஆனால் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் லாங்குன்னு பார்த்தா சென்னை தான், அது ஹைதராபாத் போயிருக்கு. ஆமாம், அப்போ கூட இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. இன்னைக்கு காலையிலேருந்து என்னமோ தெரில, லைட்டாக தொட்டாலே த பயவுல சீறி போகிறாப்புல. அது எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் சேஃபாக போகணும், அது ஒன்று தான். வேகமாக போனால் பெர்ஃபார்மன்ஸ் செம்மையாக கொடுக்குறாப்புல. நல்லா பக்காவாக செக் பண்ணிட்டேன். டயர் கியர் எல்லாமே புதுசு. டயர் மாற்றி ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும். நாலு டயருமே புதுசு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஆயில் சர்வீஸு, ஏர் ஃபில்ட்ரு, இப்போ ஆயில் ஃபில்ட்ரு எல்லாமே மாற்றியாச்சு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி எட்டாயிரம், அதாவது தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டு வைங்களேன். தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடினதும் வண்டி இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் ஆயிருக்கு. ஹுண்டாயோட இன்ஜின் அதுவும் Creta one point six full automatic, gear வண்டி, கியர் கிடையாது. ஸோ அதனால் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே நம்ம மூலம் பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இந்த விஷனில் போய்கிட்டே இருக்குங்க.
என்ன என்ன உனக்கு நானும் சம்பாதிக்காத மாதிரி என்னங்க பொம்பளை மட்டும்.
கேஸ் இப்போ எட்டயபுரம் பக்கத்தில் போயிட்டுருக்கேன். எட்டயபுரம் பைபாஸில் பார்த்துடுங்க. எட்டயபுரம் பைபாஸ் திரும்புறதில் கடைசியாக ஒரு கரெ கரெக்டாக ஒரு போலீஸ் நின்றுட்டு இருந்தார் நடுவில். சரி, வழக்கமாக இந்த ரோட்டில் வந்து இட உடமாக உள்ளே வந்து விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் நிற்காரு போல இருக்கு. பார்த்தா நம்ம கார் வருது, டபக்குன்னு போட்டோ எடுத்து டப்புன்னு போட்டோ எடுத்துட்டாருங்க. சிசிடிவியில் மாட்டிருக்கு பாருங்களேன். ஸ்பீடு கேமராவுக்கு போட்டோ எடுக்கிறாரோ ஃபைன் போடுறதுக்கு. ஏங்கடா தூத்துக்குடி மாவட்டத்தை தாண்டறதுக்குள்ளே ஃபைனா? ஐயோ பாண்டியா உனக்கு வந்த சோதனை. எனக்கு ஆனால் உண்மையில ஃபைன் போடுறாங்களா எனக்கு தெரில. நூறு போடுறது சகஜம் தானே இந்த ரோட்டில். இது வரைக்கும் போயிருக்கேன், ஒரு நாளும் பிடிச்சது இல்லை. இப்போ உட்காந்துக்கிட்டு போட்டோ எடுக்காரு.
ஒரே குஷ்டமாப்பா, சி கஷ்டமாப்பா. சே புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல், பூவே செம்பூவே உன் வாசல் வரும். செம ரைடுங்க. ஐயோ, ஒரு ஸ்ட்ரெச்சு தூத்துக்குடி பெட்ரோல் போட்டு எடுத்தது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன கொட்டாம்பட்டியா? ஆமாம், கொட்டாம்பட்டி மலை தானே இதெல்லாம். கொட்டாம்பட்டி ஊருக்குள்ளே இந்த பக்கம் ஊர் இருக்குது. செம சூப்பராக வந்தாச்சு. ஒரு இடம் நிற்கலை. அதுவும் பார்த்தீங்கன்னா டைமும் கூகுள் சொன்ன டைமோட கம்மியாக போட்டாச்சு. இப்போ பன்னெண்டரை மணிக்கு திருச்சிக்கு சொன்னாவ கூகுள். இப்போ மணி இப்போ இப்போ தான் பதினொன்னே ஆகுது. Tamil Nadu to Ladakh Kayal rider யாதே மூரே. அதே தான் பாட்டை பாடிக்கிட்டே இருந்து கடுப்பேற்றுவேன் நான். இது ஃபுல்லாக நல்ல ஸ்டிக்கர் சூப்பராக இருக்குது. பட் இந்த ஸ்டிக்கர் வந்து நார்த் இந்தியாவில் எதுவும் பிரச்சனை ஆகுமா என்னன்னு தெரியல எனக்கு. ரெண்டாவது இந்த ஸ்டிக்கர் இதில் ஒட்டுறதுனால சூட்டில் இது வந்து ஏதாவது ஆகிடும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் இதை நம்ம எடுத்துருவோம், சரியா? பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்றைக்கி பார்த்துட்டு நான் எடுத்துருவோம். மற்றபடி நம்ம பாண்டியன் எப்படி இருக்காரு சொல்லுங்க. பாண்டியன் பேர் நல்லா இருக்குல்ல? ஆ பேரு நல்லா இருக்கு, காயல் ரைடும் நல்லா இருக்கு. காயல் ரைடு வேற லெவலில் இருக்குது. நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கியா? இருங்க, பிஸ் அடிச்சுட்டு வரேன், முட்டிக்கிட்டு வருது வண்டி. நிறுத்தின உடனே டேங்கு புள்ள பாவுது பார்த்துக்கிடுங்க. முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி தாண்டி சமயபுரம் தாண்டி எங்கே நிற்கிறோம்? சமயபுரம் தாண்டி ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அருமையாக ஏற்றிட்டு போகிறாங்களா? புது வண்டியை எப்படி ஏற்றிட்டு போகிறாங்க? ஆக்சிடெண்ட்டா இல்லை டெலிவரியா? ஓ, புது வண்டி தான், டெலிவரிக்கு போகுது போல இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு மூணு பேர், எவ்வளோ ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பேர் சேர்ந்துருக்காங்க. ரெண்டு பைக்கு சேர்ந்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு, இது T N sixty eight, red colour, செம்மையாக இருக்குல்ல. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கிளாசிக் தாங்க, இமாலயாஸுக்கு ஏற்ற வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா கொரில்லா தனியாக நிற்கிறாப்புல. இது ராஜஸ்தானில் வேறு லெவல் ஃபன் பண்ண ஒரு வண்டி. அதே செட்டப்பாக இல்லை இல்லை இந்த இந்த பெட்டிலாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காப்புல நினைக்கிறேன். ராஜஸ்தான் வரும்போது இல்லையே, இதெல்லாம் மறந்துட்டேன் நான். இது எல்லாம் இப்போ ஆளுங்க பார்த்தீங்கன்னா அந்த நிற்காங்கல்ல. ஹாய் ப்ரோ, ப்ரோ பேர் என்ன ப்ரோ? ஜோசப். ஆ, ஜோசப் அமிர்தராஜ் அப்படின்னு இந்த என்ன படத்தில் தெரி படத்தில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. சரி, அடுத்து வந்து அண்ணன் பரஞ்சோதி, ஜோதி மாதிரி ஏறாப்புல.
பரஞ்சோதி.
அண்ணன் வந்து என் கூட காரில் வர்றாப்புல. ரொம்ப நன்றிண்ணே. ஏன் இப்படி வர்றாருன்னா இது ரஜினியோட ஃப்ரெண்டு. ஐயா வாங்க, கேஆர்எஃப், முன்னாள் கேஆர்எஃப் பாருங்க, சூப்பர். என்ன கேஆர்எஃப் என்ன இல்லை லதாக்கை குத்தகைக்கு எடுத்துட்டீங்களா எல்லாரும்?
முன்னாடியே கேரளம் தான்.
அந்த ஆள எல்லாரும் ஒரு ஆ ஆ
பார்க்க பார்க்க சலிக்காத ஒரு இடம். அதனால பா பா எங்க நண்பர்கள்லாம் பார்க்காம மிஸ் பண்ணதெல்லாம் இப்போ திருப்பி கூட்டிட்டு போய் இன்னொரு தடவை பார்க்க போறேன்.
திருப்பி திருப்பி பார்க்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு கிளம்பிடி
போன தடவை நான் வந்து எது எதெல்லாம் விட்டு வச்சேனோ அதை திரும்ப ஃபுல்ஃபில் பண்றதுக்காக ரெண்டாவது தடவை வர போறேன்.
ரெண்டு வாரம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணுன்ட்டு
ரஜினி ரஜினி எனக்காகவே வராரு.
பாருங்க. அதான் அதான் கேட்டேன்.
அதைத்தான் சொல்ல வந்து அண்ணனே சொல்லிட்டாப்புல. இப்போ ஆக்சுவலி பாரு, காரில் வந்து நான் இப்போ வரலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது ரஜினி ஃப்ரெண்டு தான் இவங்க பரஞ்சோதி அண்ணன் வந்து நாங்கள் வரேன் நான் வரேன்னாப்புல. அப்போ நான் வரணும் என்றால் நீ எதா நான் ஆட வேண்டும் என்றால் நீங்கள் பாட வேண்டும் அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து பிபி நான் என்ன ஊதுறதுக்கு அந்த மாதிரி.
பாட வேண்டும். ஆட்டத்துக்கு ஒரு ஆளும் பாட்டுக்கு ஒரு ஆளுமாக வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆனால் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. வேறு இப்போ இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர்லேயே இப்போ சிரிச்சு மேலே ஒரு அண்ணன் அண்ணன் தான் டென்ஷன் ஆக போகிறாரு.
எதுக்கு?
பயங்கரமாக இருக்குன்னு.
Senior rider, senior rider.
Senior rider. ஆமாம், சீனியர் ரைடரு.
வெயில்
நீங்கள் பார்த்துருப்பியா, இலங்கையில் தாடி வச்சிருப்பாப்புல, இங்கே தாடி வைக்கல.
இப்ப இல்ல.
ஏன்னு கேட்டா காரணம் இலங்கை வளர்ந்துரும்.
அது இலங்கைக்கு போறோம், ஸ்ரீலங்கா போறோம், போறதுக்குள்ளாட்டியும் வளர்ந்துரும்
என்ன இப்போ க்ளீன் ஷேவில் இருந்தாலும் மேலே போகிறதுக்குள்ள நல்லா வளர்ந்து ஃபுல்லாகிடும்.
வளர்ந்துரும் வளர்ந்துரும்.
இந்த ஊர் என்ன ஊர் என்ன ஊர்னே?
இது சமயபுரம் தாண்டி.
சமயபுரம் தாண்டி தான். ஓகே, நாங்கள் வந்து இங்கே இப்போ நாலு பேர் சேர்ந்துட்டோமா.
வேற ஏதாவது சாப்பிடுங்க, பீர் சாப்பிடுறீங்களா?
இன்னும் ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் தருமபுரியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் வந்து மதுரையிலேருந்து ஆல்ரெடி போயிட்டார். அவர் தான் ஒரு வெறித்தனமான ரைடர். இப்போ ஃபஸ்ட்டு டீ நாங்கள் திருச்சியிலேருந்து இப்போ அப்படியே நாங்கள் பேசிக்கிட்டே ஜாலி பண்ணி போயிட்டே இருக்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் எதுவும் பெருசாக இல்லை. நம்ம ஆறு மணி இல்லை ஏழு மணிக்குள்ளே நம்ம சென்னை போய் சேர்ந்துலான்ட்டு ஒரு பிளானு. ரைட், சூப்பர்ண்ணே. நல்லா இருக்கா ரைடு உங்களுக்கு? ஃபஸ்ட்டு ஆரம்பித்த உடனே ஓகே. உங்களுக்கு கேட்க வேண்டாம், நமக்கு காருக்குள்ளே சேஃப்டியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து எனக்கு கார் ஓட்டுறது இப்போ காலை இப்போ வந்து அண்ணன் தான் ஓட்டுறாப்புல, ரஜினி அண்ணன். ஏன்னா நான் இப்போ இவ்வளோ நேரம் ஓட்டிட்டு வந்த டயர்டில் சோத்தை வேறு போட்டு விட்டாங்க. சோத்தை சாப்பிட்டதுல கொஞ்சம் தூக்கம் வருது. அதனால் பின்னாடி உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் எடிட்டிங் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படியே வந்து கிளைமேட் மாறி போச்சுங்க. திருச்சியில் வந்து ஒரு கிளைமேட் இருந்துச்சு, இங்கே பாருங்க பயங்கரமாக மாறி போச்சு. இருட்டிட்டு மழை, அப்பப்போ சாரல் வேறு. அப்புறம் அதில் ராசாத்தி ஒன்றே காணாத நெஞ்சி அப்படியே பரஞ்சோதின்னு வைப்பு பண்ணுறாரு. வைப்பு ஏன்னா அதுக்குள்ளே பொண்டாட்டி ஞாபகமானு அதுக்குள்ளவா ஏப்பா ஐம்பது கிலோமீட்டர் கூட வரலையப்பா, அதுக்குள்ள வைப்பு ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு. இப்போ நான் வந்து பின்னாடி வந்து உட்காந்துட்டேன். ஏன்னா நம்ம ரஜினி என்ன ஓட்டிகிட்டு இருக்காப்புல, காலையிலேருந்து ஓட்டிகிட்டு இருக்கேன்ல, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு. நான் சீட் பெல்ட் போடலன்னா இப்போ தான் கழட்டி விட்டேங்க, கோச்சிக்காதீங்க. செம்மையாக இருக்குது, நல்ல கிளைமேட்டு, நல்ல வைப்பான ஒரு ரைடு. இப்போ நம்ம ரைடர்ஸ் வேறு ஃப்ரண்ட்டில் போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அப்புறங்களா நம்ம ஜோசப் புறா போயிட்டுருக்காரு, அதுக்கு முன்னாடி செந்திலனம் போகிறாப்புல. இந்த வைப்பில் அப்படியே போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஒரு நாலே முக்கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லி கூகுள் சொல்லுது. அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஒரு ஏழு மணிக்குள்ளே போயிடும்னு நினைக்கிறேன். செம்மங்க. இப்போவே இன்றைக்கே ரைடு ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான்.
செந்தில நாங்க போயிட்டு
செந்தில் அங்கிட்டு போயிட்டுருக்காரா, சூம் பண்ணால் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இவர் இப்போ தான் ஃபஸ்ட்டு லாங் ரைடு.
Rider, first long rider போயிட்டு ஆமா.
நம்ம ஜோசப் வந்து ஃபஸ்ட் லாங் ரைடு தானே, இவ்வளோ தூரத்துக்கு வந்ததில்லை, இப்போ தான் அது வந்து வர்றாப்புல. சரி ஓகே கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம், திண்டிவனம் தாண்டிட்டோம். ஆமாம், சூப்பரான ஒரு ரைடாக இருந்துச்சு. நான் பின்னாடி இருந்து எடிட் பண்ணிகிட்டே இருந்தேன். வண்டி எங்கே வந்துச்சுன்னே தெரில, கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சு. நம்ம ரெண்டு ரைடர்ஸும் இங்கே இருக்காங்க. ரைடர்ஸோட ஹெல்மெட்டை மட்டும் பாருங்கள், ஹெல்மெட்டு ரைடரை மட்டும் பாருங்கள். ஸ்டார்டிங்லேவா ஸ்டார்டிங்கில் எண்டு கார்டு போட்டாங்களானே, பயங்கரமாக பூச்சி. மணி என்ன ஆகுது, நாலரை மணிக்கே பூச்சி இவ்வளோக்குள்ள. திருப்புங்கண்ணே, திருப்புங்க. வேறுங்க பூச்சி அடிச்சு விட்ருக்கு. அவரு க்ளீன் பண்ணிட்டாரு. எல்லாமே க்ளீனிங் க்ளீனிங் பர்பஸ். என்னென்ன இது சென்ட்டு? ஐயோ வேண்டாம் வேண்டாம், அடிச்சு விடாதீங்க அடிச்சு விடாதீங்க அடிச்சு விடாதீங்க. பாவம் பாவம் மக்கள் பாவம். நல்ல கிளைமேட் நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் மழை பெய்ய மாட்டேங்குது. லைட்டாக அங்கங்கே தான் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படியே பார்த்துக்கிட்டு நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னா சென்னை போக போகிறோம். இப்போ நான் ஓட்ட போகிறேன். இது வரைக்கும் பின்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கா. இப்போ நம்ம இருக்குனாக்க இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சொல்லாமல் வந்துட்டார் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது பாருங்க, ஒரே ஃபோனு தான் வந்ததுலேருந்து மூணு வாட்டி நாலு வாட்டி. இல்லை ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாரோ? இருக்கும் இருக்கும். சரி வரட்டும், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் நம்ம ரைடுக்கு வர்றது நல்லது தானே. ஆ இதே ஹாப்பியில் வந்து நம்ம இங்கேருந்து போவோம். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவோம்னு நினைக்கிறேன். திண்டிவனத்துலேருந்து அங்கே போகிறதுக்கு எவ்வளோ ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுமா? நூறு கிலோமீட்ரு, ஒன்றரை மணி நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் பக்கத்தில் ஆகிடும். மணி எத்தனை இப்போ? அஞ்சு ஆறு மணி ஆகுதுனே. அஞ்சு அஞ்சரையா? அஞ்சரை ஆறரை ஏழரை ஏழரைக்குள்ளே போயிடும்னு வைங்களேன். டெஸ்டினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி போட்டிருக்கு. நாளைக்கு காலையில் பூந்தமல்லியிலேருந்து வர ரைடு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பூந்தமல்லியில் போட்டதுக்குனால அங்கேருந்து டக்குன்னு கிளம்பி நேராக அங்கிட்டு ஹைதராபாத் ஓடிடலாம். அதனால் இந்த வீடியோ வந்து இதுக்கப்புறம் இருட்டி போயிடும். நான் வண்டி ஓட்ட போகிறேன். நான் அப்படியே ரூமில் போய் கண்டு கண்டினியூ பண்ணுறேன். சரியா? இங்கிட்ட இருக்கிற இந்த கச்சடா ஒரு வாரத்துக்கு காட்ட வேண்டாம். என்னென்ன? ஆமாம், நம்ம அடுத்து நம்ம வெளிநாட்டுக்கு போய் ஓட்டுவோம். அது வெளிநாட்டை ஆந்திராவுக்கு போய் ஓட்டுவோம். அதுக்கு காலையில் நான் கண்டினியூ பண்ணுறேன். சரியா? ரூமுக்கு போய்.